Hi hello friends, welcome to Dharun Sunthar kitchen. இன்றைக்கி வீடியோவில் நாம் cooker வெடிக்காமல் இருக்க சில முக்கியமான டிப்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி cooker வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், விசில் வராததுக்கு என்னென்ன காரணம்னு. அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம குக்கரை வந்து அப்படியே எடுத்து வச்சிடலாம். cooker மூடியில் தாங்க நிறைய பார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் முக்கியமான சில டிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டு விசில் வர்றதுக்கு அடப்பு இருந்தால் வெடிக்கிறதுக்கு காரணம் இந்த இடந்தாங்க. இதில் நம்ம வெயிட் போடுவோம்ல, அந்த பகுதி தான். ஃபஸ்ட்டு நம்ம இதில் தான் அடப்பு இருக்கான்னு பார்க்கணும். இதில் அடப்பு இருந்தாலும் வெடிக்கும். அதனால் இதில் வந்து அடப்பு இல்லாமல் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நாம் இப்போது சாதம் ஏதாவது வைக்கிறோன்னா அதில் உள்ள பருக்கை கூட போய் அந்த ஹோலில் அடைச்சிக்கிறோங்க. நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணோன்னா அதில் அடப்பு இருக்காது. செகண்ட்ரி ஃபஸ்ட்டு நாம் வெயிட்டு போடுற இடத்துல பார்த்தோம். ரெண்டாவது வந்து இந்த கேப் தாங்க. நமக்கு அந்த மேலே வெயிட் போடுற இடத்துல கேஸ் ரிலீஸ் ஆகலைன்னா செகண்டாக இது வழியாக ரிலீஸ் ஆகும். அது வழியும் ரிலீஸ் ஆகலைன்னா தாங்க மூணாவதாக அந்த சேஃப்டி வால் இருக்குல்லையா, அது வழியாக ரிலீஸ் ஆகும். ஸோ மூணு இடத்துல வந்து நமக்கு கேஸ் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வெயிட்டு போடுற இடம், ரெண்டாவது இந்த பெரிய நீட்டமான ஹோல், மூணாவது தாங்க இந்த சேஃப்டி வால். இதில் வந்து அலுமினியம் கோட்டிங் ஒன்று கொடுத்துருப்பாங்க, உள்ளக்கான போல்ட்டு மாதிரி இருக்கும். நமக்கு இந்த ரெண்டு வழியாகவும் கேஸ் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இல்லைன்னா இந்த அலுமினியம் வந்து அதுவாக ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகி கேஸை வந்து உங்களுக்கு வெளியில் அனுப்புங்க. இந்த மூணு வழியுமே உங்களுக்கு கேஸ் ரிலீஸ் ஆக முடியாத பட்சத்தில் நமக்கு cooker வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வருங்க. அதுக்குனால இந்த மூணையுமே எப்பயுமே கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதில் எப்பயுமே அந்த போல்டு இருக்கணும், ஓட்டையாக இருக்கக்கூடாது. அந்த கருப்பு கலரில் பார்த்தீங்களா அடப்பு மாதிரி இருக்குது, அதுதாங்க. நாலாவதாக தாங்க நம்ம பெல்ட்டு பார்க்க போகிறோம். இது வந்து பெல்ட்டுன்னு சொல்லலாம், கேஸ் கட்டர்னு சொல்லலாம். நாங்கள் வந்து எங்கள் ஊரில் பெல்ட்டுன்னு தான் சொல்லுவோம், ஆனால் இது பேர் வந்து கேஸ் கட்டர். இது வந்து நாம் கரெக்டாக போட்டுறணுங்க. நம்ம எப்பயுமே cooker மூடியில் சமைக்க போடும்போது இதை பச்சை தண்ணியில் ஒரு வாட்டி முக்கிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அது நாலாவதாக வந்து வெயிட்டுங்க, வெயிட்டுன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து இது பேர் கேஸ் ரிலீசர்னு சொல்லலாம். இது தாங்க நாலாவது டிப்ஸ். இதில் வந்து இந்த ஹோல்கள்லையுமே ஓட்டையில் அடுப்பு எது இருந்தாலும் நமக்கு கேஸ் ரிலீஸ் ஆகாமல் மேலே வந்து அந்த தண்ணியெல்லாம் அப்படியே ஊற்றிட்டு இருக்கும். கேஸ் ரிலீஸ் ஆகாமல் இப்போ நம்ம ஏதாவது ஒரு சாதம் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு விசிலோடையே நிற்கும், விசிலே வராமல் அப்படியே உள்ள சாதம் குழஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், இது ஒரு சூப்பரான டிப்ஸ். அடுப்பில் வைக்கும்போது இந்த கைப்பிடி நம்மளை பார்த்த மாதிரியும் நான் உங்களுக்கு மூடியில் காமிச்ச ஹோல் வந்து செவுத்தை பார்த்த மாதிரியும் வைங்க. ஏன்னா ஒருவேளை cooker வெயிட்டில் வந்து விசில் வரலைன்னா இந்த வழியாக உங்களுக்கு கேஸ் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதோட ஆவி பட்டால் கை எரிச்சல் ஆயிரும். சப்போஸ் ஏதாவது கேஸ் ரிலீஸ் ஆகலைன்னா நமக்கு இந்த சைடு பிரச்சனை வராமல் இருக்குங்க. அதுக்காக தான் இந்த கைப்பிடி எப்பயுமே நம்மளை பார்த்த மாதிரியும் அந்த ஹோல் வந்து செவுத்தை பார்த்த மாதிரி இருக்கணுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம cooker வந்து எப்பயுமே ஸ்டவ்வில் வைக்கும்போது வெயிட்டு போட்டுட்டு வைக்கக்கூடாதுங்க. அடுப்பில் வச்சு லைட்டாக அது சூடாகி ஆவி வரும் பார்த்தீங்களா, நம்ம வெயிட்டு போடுறதுக்கு முன்னாடி ஆவி வந்ததுக்கப்புறம் தாங்க இந்த வெயிட் போடணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு யூஸ் பண்ணலாங்க. இதுவே ஒரு சூப்பர் ஐடியா. ஒவ்வொரு சமயம் குக்கரில் வந்து விசில் வராமல் இருக்கும். அதுக்கு காரணம் விசில் வராமல் தண்ணி எல்லாம் மேலே ஊற்றிட்டு வந்துருங்க மூடி மேலெல்லாம். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அரை டம்ளர் பருப்போ இல்லை ஒரு டம்ளர் பருப்போ வைக்கிறோன்னா அதுக்கு அஞ்சு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிடுவாங்க. நான் வந்து இப்போ என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தரை மட்டத்தில் இப்போ ஒரு சாதமே வைக்கிறீங்க, இந்த அளவுக்கு வைக்கிறீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக வச்சுருவீங்க. அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் cooker மூடி மேலே வந்துருங்க. விசில் வராமல் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டுருக்கும். அது பருப்போ தண்ணியோ எதுனாலும் சரி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயும் இந்த குக்கரோட கைப்பிடி ஆடுதான்னு பாருங்க. எங்கள் வீட்லேயும் இந்த குக்கரோட கைப்பிடி ஆடுது. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டவ்வை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருவீங்க. அப்படி வைக்கும்போது அதோட ஆவி பட்டு அந்த நட்டு வந்து இருக்க இருக்க அப்படியே லூஸ் ஆகிக்கிட்டே வருங்க அந்த போல்ட்டெல்லாம். நம்ம எப்பயுமே ஃபஸ்ட்டு விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஆவி படுறது குறைஞ்சி இந்த போல்ட் எப்பயுமே டைட்டாகவே இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நட்டை வந்து எப்பயுமே கரெக்டாக டைட் பண்ணிங்கன்னா இந்த கைப்பிடி ஆடாமல் இருக்குங்க. இதுவுமே ஒரு சேஃப்டி ப்ராசஸ் தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா குக்கரில் நம்ம நம்ம கேஸ் கட்டர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம cooker வந்து யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த கேஸ் கட்டர் வந்து எப்பயுமே பச்சை தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு சாதமே வைக்கிறீங்கன்னா சாதம் வந்து வச்சு முடித்ததுக்கப்புறமா இந்த கேஸ் கட்டர் வந்து இந்த மூடியிலேயே வச்சுருப்பீங்க. அந்த மூடியில் உள்ள ஹீட்டெல்லாம் குறையிறதுக்கு எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் ஆகும். அந்த இருபது நிமிஷமுமே இந்த பெல்ட் வந்து இதுலேயே மூடியிலேயே இருக்கும்போது அது சீக்கிரமே வீணாக போயிருங்க. அதனால் எடுத்த உடனே பச்சை தண்ணியில் போட்டிங்கன்னா அது அதோட நார்மல் நிலைமைக்கு வந்துருங்க. இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாற்றணும்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஏழு வருஷமாக ஒரே பெல்ட்டை தாங்க வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தான் நான் மாற்றினேன். எனக்கு அந்த ஒரே பெல்ட்னால விசில் வராமல் ப்ராப்ளம்லாம் வந்தது. அதுக்கப்புறம் நான் கேஸ் கட்டர் மாற்றவும் எனக்கு கரெக்டாக ஒர்க் ஆச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Cooker usage part one வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் வீடியோ.